நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் இயக்குனர் கோவி நடராஜன் அவர்கள் ஓரிரு வார்த்தை பேசுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
இன்றைய தினம் நடைபெறுகின்ற இனிய மாலை பொழுது நிகழ்ச்சியில் 562 சமஸ்தானங்களை ஒருங்கிணைத்து மறுப்பவர்களையும் மண்டியிட செய்த சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களுடைய பிறந்த நாளில் தமிழ்நாட்டில் சேலத்தில் ஒரு சிறப்பு பெறுகின்ற வகையில் சாந்தி மகாலில் நமது அகில இந்திய தமிழ் சங்க தலைவர் ஆர் இளவல் கல்வியாளர் கோவிந்தராஜ் அவர்கள் முயற்சி எடுத்து இன்றைய தினம் சிறப்பு பெறுகின்ற வகையில் இந்த நிகழ்ச்சியானது நடைபெற்று சிறப்பை சேர்த்திருக்கின்றது. மென்மேலும் வளர எனது வாழ்த்துக்களை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.